Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டாம் ஆண்டில் பிளாக்பஸ்டர் படம் எது அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். பதினாறு வயதினிலே இரநூத்தி முப்பத்தைந்து நாள் ஓடியது. ஆட்டுக்கார அலமேலு நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அண்ணன் ஒரு கோயில் நூற்றி இருபது நாள் ஓடியது. தீபம் நூற்றி முப்பத்தி ஐந்து நாள் ஓடியது. இன்று போல் என்றும் வாழ்க நூறு நாள் ஓடியது. மீனவ நண்பன் நூற்றி பதினேழு நாள் ஓடியது. பாலாபிஷேகம் நூறு நாள் ஓடியது. சில நேரங்களில் சில மனிதர்கள் நூறு நாள் ஓடியது. இந்த எட்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் பிளாக்பஸ்டர் படம் என்று சொல்லும் பொழுது இரண்டு படங்கள் வருகின்றன. ஒன்று ஆட்டுக்கார அலமேலு, தேவர் பிலிம்ஸ் தயாரித்த பயங்கர சூப்பர் ஹிட் படம். கிராமம் மற்றும் நகரங்களில் வசூலில் சக்கை போர்டு போட்ட படம். அடுத்து இரண்டாவது பதினாறு வயது நிலை, இதுவும் ஒரு மெகா ஹிட் படம். திரையிட்ட அனைத்து இடங்களிலும் வசூலில் சக்கை போர்டு போட்ட படம். பார்க்க வேண்டிய அருமையான படம். கமலின் வித்தியாசமான சப்பானி நடிப்புக்காக இந்த படத்தை நிச்சயம் பார்க்க வேண்டும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். அந்தமான் காதலி நூறு நாள் ஓடியது. பைரவி நூறு நாள் ஓடியது. ஜெனரல் சக்கரவர்த்தி நூறு நாள் ஓடியது. இளமை ஊஞ்சலாடுகிறது நூறு நாள் ஓடியது. கிழக்கே போகும் ரயில் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து நாள் ஓடியது. முள்ளும் மலரும் நூற்றி ஐம்பது நாள் ஓடியது. வயலட் பிரேம்நாத் நூறு நாள் ஓடியது. பிரியா நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. சட்டம் என் கையில் நூற்றி ஐந்து நாள் ஓடியது. சிவப்பு ரோஜாக்கள் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. தாய் மீது சத்தியம் நூறு நாள் ஓடியது. தியாகம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. வண்டிக்காரன் மகன் நூறு நாள் ஓடியது. வருவான் வடிவேலன் நூற்றி ஐம்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் நிறைய படங்கள் நன்றாக ஓடியிருக்கின்றன. பிரியா, சிவப்பு ரோஜாக்கள், தியாகம் இந்த படங்கள் வெள்ளி விழா ஓடியிருக்கின்றன. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் பிளாக்பஸ்டர் படம் என்று சொன்னால் கிழக்கே போகும் ரயில் படத்தை தான் சொல்ல முடியும். சென்னையில் தேவி காம்ப்ளெக்ஸில் முன்னூற்றி நாற்பத்தைந்து நாட்கள் ஓடி நன்றாக ஓடியிருக்கிறது. மற்ற ஊர்களிலும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நன்றாகவே ஓடியிருக்கிறது. இவற்றிற்கு அடுத்தபடியாக பக்தி படமான வருவான் வடிவேலன் படம் தமிழகமெங்கும் பல இடங்களில் வசூலில் வெளுத்து வாங்கியது குறிப்பிடத்தக்கது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.